முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரப்புரைக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் தன்னை உதவாக்கரை edappadi palanisamy என்று விமர்சிப்பதாகவும், இதற்கு தான் வாய் திறந்து பேச ஆரம்பித்தால் நிலைமை மோசமாகிவிடும் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy எச்சரிக்கை விடுத்து பேசியுள்ளார்.
திராவிட முன்னேற்ற கழக அரசு 2026 அமையும். இதற்கெல்லாம் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இன்னொன்னு சொல்றார், Edappadi Palaniswamiக்கு பாரதிய ஜனதா எதிர்த்து பேச முடியுமாங்கிறார். ஏய், நாங்க நாடாளுமன்றத்தையே 22 நாட்கள் ஒத்தி வச்ச கட்சிடா அதிமுக கட்சி. நாங்க ரியலா செஞ்சு காட்டுறோம். உண்மையா எதை எதுக்கு வேணுமோ அதை எதிர்ப்போம், எதை ஆதரிக்க வேணுமோ அதை ஆதரிப்போம். தமிழ்நாடு நலன் சார்ந்த பிரச்சனை ஆதரிப்போம். தமிழ்நாடு மக்களுக்கு பாதிப்படையக்கூடிய எந்த திட்டத்தை கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி, நாம் கூட்டணி கட்சிகள். காவிரி நதிநீர் பிரச்சனை வந்ததுங்க, உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தாச்சு. அதை அமல்படுத்த அன்றைக்கு மத்தியில் இருந்த பாரதிய ஜனதா ஆட்சி அமல்படுத்த காலதாமதம் செய்யப்பட்டது. உடனடியாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 37 பேர் இருந்தாங்க. அந்த 37 பேருக்கு ஆலோசனை கொடுத்தோம். அந்த ஆலோசனை பேர்ல 22 நாட்கள் இந்திய நாடே வியக்கின்ற அளவிற்கு நாடாளுமன்றத்தை ஒத்தி வைத்த கட்சி அதிமுக கட்சி. திரு ஸ்டாலின் அவர்களே, சரியான அழுத்தம் கொடுத்தோம். அந்த அழுத்தம் கொடுத்த காரணத்தினால மத்திய அரசு உச்ச நீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி மேலாண்மை ஆணையம், காவிரி நீர் முறைப்படுத்த குழு ரெண்டையும்
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.